வணக்கம் நேயர்களே, நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. மனதுக்கு இதம் தரும் இனிய நாவல்களை நித்தமும் கேட்டு மகிழுங்கள். உங்களது ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே மீனாட்சி. அத்தியாயம் ஒன்பது. நானும் ரூஹியும் ரொம்ப ஆசையா எங்களோட கனவு கோர்ஸான இன்டீரியர் டிசைனிங் படிக்க மொஹாலிக்கு போனோம். நொய்டாலேயே படிச்சிருக்கலாம் தான், ஆனா அங்க கேர்ள்ஸுக்கு சேஃப்டி இல்லைன்னு அம்மா மொஹாலியை செலக்ட் பண்ணாங்க. எங்களோட கோர்ஸ் கொஞ்சம் இல்லை, ரொம்பவே காஸ்ட்லி தான். ஆனாலும் கனவுகளை துரத்துறப்போ காசு செலவாகிறத பத்தி யோசிக்க கூடாதுன்னு அம்மா சொல்லுவாங்க. அப்படின்னா பண வசதி இல்லாதவங்க கனவு காணக்கூடாதாமான்னு ரூஹி கேப்பா. எனக்கும் கூட அந்த சந்தேகம் அடிக்கடி வரும். ஆனா அது நிஜமா இருந்தா இந்தியாவோட கடைக்கோடியில கஷ்டப்படுற குடும்பத்துல பிறந்த அப்துல் கலாம் எப்படி மிசைல் மேன் ஆஃப் இந்தியாவா உருவாகி இருப்பாருன்னு அம்மா பதிலுக்கு இன்னொரு கேள்வியை கேட்பாங்க. நிஜம்தானே, கனவு காண பணம் தேவையில்லை, கனவுக்காக போராடும் உறுதிதான் வேண்டும். அந்த கனவு நிஜமாகும் என்கின்ற நம்பிக்கை வேண்டும். இடையில் எந்த தடை வந்தாலும் அதை கடந்து கனவை நோக்கி செல்வதற்கான தைரியமும் வேண்டும். மாயாவின் நினைவலைகள். ஆனைமலை மாசாணியம்மன் கோவிலின் குண்டம் இறங்கும் விழா. காவியும் மஞ்சளுமாக உடையணிந்த மக்கள் வெள்ளத்தில் ஆங்காங்கே வேப்பிலை தோரணங்களும் எட்டி பார்த்து கொண்டிருக்க, குண்டம் இறங்கும் நிகழ்வுக்காக காலை நேரத்திலேயே பக்தி பரவசம் கமழ்ந்து கொண்டிருந்தது மாசாணியம்மன் கோவிலில். கிட்டத்தட்ட ஐம்பது அடி நீளத்தில் அனல் பறக்கும் நெருப்பு கங்குகள் செவ்வரளி மலர்களைப் போல ஜொலித்துக் கொண்டிருந்தது அந்த குண்டத்தில். ஒரு மஞ்சள் வேஷ்டி நபர் ஒரு நீண்ட தடியினால் குண்டத்தில் அடித்துக் கொண்டிருந்தார். கோவில் திருவிழாவுக்கே உரித்தான மேலதாளங்கள் முழங்க பட்டாசு சத்தமோ வானை பிளந்து கொண்டிருந்தது. அந்த குண்டத்தை காண சற்று தொலைவில் கம்பு தடுப்புகளால் அமைக்கப்பட்டிருந்த இடத்தில் மக்கள் குழுமி இருந்தனர். அவர்களிடையே எந்த அடிதடியோ முண்டியடித்தலோ நடைபெறாதிருக்கவே காவல்துறையினர் தங்கள் கடமையை செய்த வண்ணமே இருந்தனர். அங்கே குண்டத்தினில் இறங்க தயாராக நின்ற பக்த கோடிகள் அனைவரும் மஞ்சள் வேஷ்டியும் விபூதி பட்டையும் மாலையும் அணிந்து வரிசையாகவே நகர்ந்த வண்ணம் இருந்தனர். விழா குழுவினரும் அவரவர் குடும்பத்தினரும் அவர்களுடனே நகர அந்த கூட்டத்தில் பரசுராமனும் ஒருவராக இருந்தார்.
அவரது குடும்பத்தினரோ பக்தி ஒரு பக்கமும் பதற்றம் இன்னொரு பக்கமுமாக அவரை பார்த்து கொண்டிருந்தனர். அங்கே அருகினில் மக்கள் அமர்வதற்காக அமைக்கப்பட்டிருந்த இடத்தில் அமர்ந்துதான் அவர்கள் பார்த்து கொண்டிருந்தனர். தனது அருகினில் அமர்ந்திருந்த பரிமளாவின் கரங்கள் நடுங்குவதை அவற்றை தனது கரத்தினில் பொத்தி வைத்திருந்த மகிமாவால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. Don't worry பாட்டி, தாத்தா இந்த ஃபயர் டாஸ்கை கம்ப்ளீட் பண்ணிடுவாரு. என்னதான் அவள் பரிசாக வாங்கி வந்திருந்த பைத்தானி கைத்தறி பட்டினில் சந்திரிகா மற்றும் கனிஷ்காவை தவிர அனைவருமே பாந்தமாக ஜொலித்துக் கொண்டிருந்தாலும் அனைவரின் மனதிலும் ஒரு துளி பதற்றம் ஒட்டி கொண்டுதான் இருந்தது. மகிமாவின் பேச்சினை கேட்ட பரசுராமனின் மருமகள்கள், ஹம் நல்லா நேம் வைக்கிற நீ, ஃபயர் டாஸ்காம்ல பிக் பாஸ் ப்ரோக்ராம் பார்த்து பார்த்து எல்லாமே உங்க ஜெனரேஷனுக்கு டாஸ்கா தான் தெரியுதுமா. இலகுவான பேச்சினால் மாமியாரின் பதற்றத்தை குறைக்க முயன்றவர்களாக அவர்கள் கூற அதை கேட்டுக்கொண்டிருந்த குடும்பத்தினர் புன்னகைத்துக் கொண்டிருந்தனர். ஆனால் மகிமாவிற்கோ பதற்றம் இன்னும் தீர்ந்த பாடில்லை. ஐம்பது அடியினில் அக்னி பறக்கும் அக்னி குண்டம் ஒரு பக்கம், அதில் இறங்கி தனது வேண்டுதலை நிறைவேற்றியே தீருவேன் என்று அடம்பிடிக்கும் முதியவர் ஒரு பக்கம். அவரது மைந்தர்களே இதுவரையிலும் இத்தகைய வேண்டுதலை வைத்தது இல்லை. பரசுராமனின் பக்தியும் மன உறுதியும் அவரது மகன்களோடு சேர்த்து பேர பிள்ளைகளையும் திகைப்பில் ஆழ்த்தியது என்னவோ உண்மை. தனது பேத்தியை திருப்பி கொடுத்த தெய்வத்திற்கு அவரால் திருப்பி அளிக்க முடிந்தது இந்த வேண்டுதல் ஒன்று மட்டும்தான் என்று கூறியே அவரது குடும்பத்தினர் வாயினை அடைத்து விட்டார் அவர். அங்கே அசோகமித்ரன் தடுப்பிற்காக போடப்பட்டிருந்த தடியின் அருகே நின்றபடியே குண்டத்தில் இறங்கி ஓடும் பக்த கோடிகளை பார்த்தபடியே தனது தாத்தாவின் முறைக்காக காத்திருக்கலானான். மகிமா மெதுவாக எழுந்து அவனின் அருகே சென்று நின்று கொண்டாள். அவளது புடவையின் நுனி தோளை உரசவும் பார்வையை குண்டத்திலிருந்து அவளின் புறம் திருப்பினான் அவன். படபடக்கும் விழிகளுடன் செவ்விதழ்களை கடித்தபடியே நின்றவளின் பக்கவாட்டு தோற்றத்தில் சற்று மெய் மறந்துதான் போனான். இதுவரையிலும் நவநாகரிக உடைகளில் பார்த்தே பழகிய கண்களுக்கு அவளின் அன்றைய புடவை தரிசனம் புத்துணர்ச்சியை தான் கொடுத்தது. புடவைக்கு ஏற்றவாறு காதுகளில் அணிந்திருந்த ஆன்டிக் ஜிம்கிகள் வேறு காதை தழுவி அவளது கன்னத்தை வருடிக் கொண்டிருந்தது. அவளது சங்கு கழுத்தை அலங்கரிக்கும் பாக்கியத்தை பெற்றிருந்தது மகாலட்சுமியின் வடிவத்தை மையத்தில் கொண்டிருந்த ஒரு ஆன்டிக் கட்டிகை. இதுவரையிலும் தமிழ்நாட்டின் திருவிழாக்களை பார்த்திராதவளின் கண்களில் இந்த திருவிழாவின் ஒவ்வொரு நிகழ்வை காணும் பொழுதிலும் ஆர்வம் மின்னிக் கொண்டிருப்பதை கவனித்துக் கொண்டுதான் இருக்கின்றான் அசோகமித்ரன். அழகிதான், என்ன ஒன்று, அந்த அழகி தனக்கு பின்னால் ஏதோ ஒரு மாபெரும் ரகசியத்தை ஒளித்து வைத்திருக்கின்றாளே, அந்த ரகசியத்தை அவன் அறிந்து கொள்ளக்கூடாதென தெளிவாகவே காய் நகர்த்தவும் செய்கின்றாள். விவேக் இத்துடன் எத்தனையோ முறை மகிமாவின் தோழி அனுமதிக்கப்பட்டிருக்கும் மருத்துவமனை வட்டாரத்தில் விசாரிக்க முயற்சி செய்துவிட்டான். கூடவே அவர்கள் தற்போது குடியிருக்கும் அபார்ட்மெண்ட் வட்டத்திலும் கூட விசாரிக்க சென்றவனுக்கு உருப்படியாக எந்த ஒரு தகவலும் கிடைக்கவில்லை. யாரை கேட்டாலும் அரைத்த மாவையே அரைப்பது போன்றுதான் இதுவரை கிடைத்த தகவல்களையே கூறி வருகிறார்கள். ஐந்தரை அடி உயரத்தில் தன் அருகே நிற்பவளின் அழகை போலவே அவளது அசாத்திய திறமையையும் அசோகமித்ரனால் பாராட்டாமல் இருக்க முடியவில்லை. அவன் மகிமாவையே பார்த்து கொண்டிருக்க திடீரென அவளது வதனத்தில் கலவரம் சூழ்ந்தது. அடுத்த நொடியே தாத்தா என்ற அலறலுடன் கம்பத்தின் தடுப்பினூடே குனிந்து வேகமாக குண்டத்தை நோக்கி ஓட ஆரம்பித்திருந்தாள். ஹே ஜூஹி என்று கண்டனம் தொனிக்கும் குரலுடன் அவள் ஓடிய திசையை நோக்கிய அசோகமித்ரன் அதிர்ந்து போனான். பிறகு அவனும் அவள் பின்னே ஓடினான். காரணம், குண்டத்தில் இறங்கி ஓடி வெளியே வந்த பரசுராமனின் உடல் தள்ளாட ஆரம்பித்தது. அவர் தன்னிலை மறந்து அக்னி குண்டத்தில் விழப்போக அவரை கண்ணிமைக்கும் நேரத்தில் ஓடி சென்று பிடித்து கொண்டாள் மகிமா. நூலிழை இடைவெளியில் அவரது அடுத்த கரத்தை வலுவாகவே பிடித்து கொண்டான் அசோகமித்ரன். பரசுராமனோ தடுமாற்றத்துடன் இருவரது கரத்திலும் தனது கரங்களை பிணைத்துக் கொண்டார். பின்னர் கண்கள் சொருக, என் பேத்திய நல்லா பாத்துக்கம்மா, அவளுக்கு எந்த குறையும் இல்லாம நீண்ட ஆயுளோட அவ வாழணும் என முணுமுணுத்தவரை தனது தோள்களில் சாய்த்து கொண்டான் அசோகமித்ரன். மகிமாவோ பிணைந்திருந்த கரத்தை விடாமல் அவருடனே நடக்க ஆரம்பித்தாள். இந்த காட்சியை தூரத்திலிருந்து பார்த்த பரிமளாவின் கண்களோ பனித்தது. அப்பொழுது கோவில் பூசாரி அவரிடம் வந்து, பரிமளாமா, நீங்க சீட்டில் எழுதி கொடுத்தத அம்மன் பாதத்துல வச்சு பூஜை பண்ணிட்டேன். உங்க ஆசைப்படியே உங்க பேரனும் பேத்தியும் கண்டிப்பா ஒண்ணு சேருவாங்க. அவங்கள வச்சு உங்க வம்சம் வாழையடி வாழையா தழைக்கும் என்று நல்வார்த்தைகள் கூற அவரது முகத்தில் பூரிப்பின் ரேகைகள் படர்ந்தது. உடனே தனது மூத்த மகனையும் மருமகளையும் தனியே அழைத்தவர் தனது மன விருப்பத்தை அவர்களிடம் கூறினார். அப்பொழுது பரசுராமனுடன் அங்கு வந்து சேர்ந்தனர் அசோகமித்ரனும் மகிமாவும். தாத்தாக்கு ஒண்ணும் இல்ல, காலையில சாப்பிடல, அதனால வந்த மயக்கம்தான். எங்கே பரசுராமனை எண்ணி குடும்பத்தினர் கலங்குவார்களோ என்று விளக்கம் கூறி சமாளித்தான் அசோகமித்ரன். அதற்குள்ளாக பரிமளா தங்களிடம் கூறிய விஷயத்திற்கு சம்மதம் என்பதன் அறிகுறியாக ரெங்கநாதன் மற்றும் மகாலட்சுமி தம்பதியினரின் முகத்தில் புன்னகை பூத்திருந்தது. மற்றவர் அறியா வண்ணமே கண்களாலேயே இசைவை தெரிவித்திருந்தனர் இருவரும்.
பரசுராமனுக்கும் மயக்கம் தெளிய அதன் பின்னர் பூஜை புனஸ்காரங்கள் அனைத்தும் சிறப்பாகவே நடந்தேறியது அந்த ஆலயத்தில். அதே நேரம் குர்லா மேற்கில் இருக்கும் எம்சிஜிஎம் மருத்துவமனை படுக்கையில் இத்தனை நாட்களாக தூங்கும் சிற்பமாக படுத்திருந்த ரூஹியின் விரல்கள் அசைந்தது. மூடியிருந்த அவளது சிப்பி இமைகளினுள்ளே கருவிழிகள் அங்குமிங்கும் மெதுவாய் புரண்டோட அதன் முடிவினில் விழி மலர்த்தினாள் அவள். உடல் ஏனோ பாரமாக தோன்ற மெது மெதுவாய் தான் எங்கே இருக்கின்றோம் என்பதை உணரவே அவளுக்கு சில நிமிடங்கள் பிடித்தது. கடைசியாய் அவளது கண்களுக்குள் பதிவான பிம்பம் அவளை நோக்கி வேகமாக வந்த ட்ரக் ஒன்று. அடுத்து அதன் இரும்பு தேகம் மோதியதில் காற்றில் பறந்து எங்கோ விழுந்து எதிலோ இடித்து பெரும் வலியுடன் இலவச இணைப்பாக சூடான குருதி பரவ கண்கள் மூடியது அவளது நினைவில் ஆடியது. யாரோ தன்னை மருத்துவமனையில் அனுமதித்திருக்கின்றார்கள். அது யாராக இருக்கும்? யோசிக்க ஆரம்பித்தவளின் விழிகள் அந்த அறையின் கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்த செவிலியை கண்டதும் உயிர் பெற்றது. ஜூஹி எங்க? அவளுக்கு சுயநினைவு திரும்பிய திருப்தியில் பரிசோதிக்க வந்தவரிடம் மெதுவாய் கேட்டாள் ரூஹி. செவிலியோ பொறுமையாக இருக்கும்படி அவளை கையமர்த்தியவர், டாக்டர் ராவத் வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லுவாருமா, நீங்க ரெஸ்ட் எடுங்க, நான் டாக்டரை கூட்டிட்டு வரேன் என்று கூறிவிட்டு வெளியேறியிருந்தார் அவர். ரூஹியோ ஜூஹியின் நினைவிலும் களைப்பின் காரணமாகவும் கண்களை மூடிக்கொண்டாள். அங்கே மருத்துவர் ராவத்தின் அருகிலோ அவருக்கும் அபிஜித்திற்கும் இடையே வாக்குவாதம் தான் ஓடிக்கொண்டிருந்தது. அங்கிள், அடுத்து ரூஹி ஜூஹியை பத்தி தான் கேட்பா அங்கிள். நம்ம இதுக்கு மேல லேட் பண்ணனா பிரச்சனை பெருசாகிடும். ஆல்ரெடி பூர்ணிமா ஆண்டியோட ஃபேமிலியை சேர்ந்தவங்கெல்லாம் தோண்டி திரும்பி விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நல்ல வேளை ஜூஹி என்னை முன்னாடியே வார்ன் பண்ணுனா, இல்லைன்னா கண்டிப்பா நம்ம சரௌண்டிங்ல இருந்து யாராச்சும் தகவலை கொடுத்துருப்பாங்க. ஹம், இப்பவும் ஒன்றும் இல்லை. நீ நினைச்சினா ஜூஹியை இங்கே இப்போ அழைச்சிட்டு வந்துட முடியும். அங்க உள்ளவங்க எப்படிப்பட்டவங்கன்னு அவ கண்காணிக்கிற மாதிரி அவங்களும் ஜூஹியை பத்தி இப்ப விசாரிக்கிறாங்கல்ல. ஸோ எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் நம்ம ஜூஹியை அங்கிருந்து அழைச்சிட்டு வந்துடணும். பூர்ணிமாவோட ஆசைக்காகலாம் நம்ம யாரையும் கலபலி ஆக்கிட முடியாது அபி. ஓகே அங்கிள், இதை பத்தி நான் ஜூஹி கிட்ட பேசுறேன். இப்போ எங்க கைவசம் இருக்கிற அந்த பிஸ்னஸ் டீல் கம்ப்ளீட்டிங் ஸ்டேஜில் தான் இருக்கு. இதை முடிச்சுட்டு நானே நேரில் போறேன் அங்கிள். இருவரது வாக்குவாதமும் முடிவுக்கு வந்த பொழுதினில் செவிலி பெண் அறைக்குள் நுழைந்து, டாக்டர், ரூஹிக்கு கான்சியஸ் வந்துடுச்சு என்ற செய்தியை பகிர ராவத்தும் அபிஜித்தும் சந்தோஷ மிகுதியில் இருக்கையிலிருந்து உடனே எழுந்தனர். நிஜமாவா சிஸ்டர், ரூஹி பேசினாளா என்று தவிப்புடன் கேட்டபடியே அவள் அனுமதிக்கப்பட்டிருந்த அறையினை நோக்கி டாக்டர் ராவத்துடன் விரைந்து சென்றான் அபிஜித். அங்கே அறையினில் களைப்பினில் கண்களை மூடிக்கொண்டு படுக்கையில் கிடந்தாள் ரூஹி. அவளது மூச்சு சீராக ஏறி இறங்கிக் கொண்டிருந்தது. ராவத்தும் அபிஜித்தும் அவளை நெருங்கி செல்ல ஆள் அரவம் கேட்டு மெது மெதுவாக தனது கண் இமைகளை திறந்தாள் ரூஹி. பழைய உற்சாகம் சிறிதும் இன்றி நடுநடுங்கியது அவளது குரல். அபிஜித்திற்கோ கண்கள் குள்ளமாகியது. அவளது படுக்கையின் அருகே மண்டி போட்டு அமர்ந்தவன் ரூஹியின் கரங்களை பற்றி தனது கரங்களுக்குள் பொதிந்து வைத்துக் கொண்டான். Finally you are back my dear angel என்றவன் மென்மையாக அவளது நெற்றித்தனில் முத்தமிட கண்ணீர் முத்துக்கள் அவனது கண்களிலிருந்து கன்னத்தில் உருண்டோடி ரூஹியின் நெற்றியின் மீது விழுந்தது. ஆண்களும் அழுவது உண்டு. தங்களுக்கு நெருக்கமானவர்களை இழந்து விடுவோமோ என்ற பயம் எப்பொழுதெல்லாம் அவர்களை சூழ்கின்றதோ அப்பொழுதெல்லாம் ஆண்களும் உடைந்து அழுவது உண்டு. இதோ அபிஜித்தும் தனது காதலியின் இத்தனை நாட்களான உடல்நலக்குறைவு அகலும் கணத்தில் பிரிவாற்றாமையாலும் அவளை மீண்டும் பெற்ற மகிழ்ச்சியினாலும் உடைந்து அழுகின்றான். அவனது தோள்களில் கை வைத்து அழுத்தி அவனை இயல்பாக்க முயன்ற ராவத் கூடவே ரூஹியை நோக்கி புன்முறுவல் பூத்தார். ஜூஹி எங்க? தடுமாற்றத்துடன் ஒலித்த அவளது குரலில் இரு ஆண்களும் என்ன பதிலளிப்பது என்பது புரியாமல் விழித்தனர். ரூஹியோ தன் அருகே நின்றிருந்த அபிஜித்தையும் அவன் பின்னே நின்று கொண்டிருந்த ராவத்தையும் கலவரம் கப்பிய விழிகளால் ஏறிட்டாள். எங்கே தனக்கு நேர்ந்தது போல அவளுக்கும் ஏதேனும் அனர்த்தம் நேர்ந்திருக்குமோ என்ற பயம் அவளுக்கு. அவளது உடல் நல குறைவினால் உண்டாகியிருந்த சோர்வையும் தாண்டி அவளது விழிகளில் அது அதிகப்படியாகவே எதிரொலித்தது. அதை கவனித்த ராவத் அவள் இப்பொழுது இருக்கும் நிலைமையில் இவ்வாறு உணர்ச்சி வசப்படுவது அவளது உடல்நிலையை பழையபடியே மேலும் மோசமாக்கிவிடும் என்ற காரணத்தினால் அவசர அவசரமாக அவளுக்கு பதிலளிக்க ஆரம்பித்தார். உங்க கன்சர்னுக்காக புதுசா கிடைச்சிருக்க டீலுக்காக டே அண்ட் நைட்டா உழைச்சிட்டு இருக்காடா. நீ கண்ணு முழிக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தான் நியூ டெல்லியில ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் கூட போட போற டீலுக்காக டெல்லி ஃபிளைட்டுக்கு கிளம்பி போனா. எப்படியும் இன்னும் ஒன் ஆர் டூ வீக்ஸ்ல அவளை இங்க எதிர்பார்க்கலாம் ரூஹி. அவரது பதிலில் சமாதானமுற்றுதான் போனாள் ரூஹி.
அத்துணை நம்பிக்கை அவரிடம். ராவத்தின் சமாளிப்பால் ரூஹியின் மனக்கிலேசம் அடங்கியதும் தான் நிம்மதி பெருமூச்சு விட்டான் அபிஜித். எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரத்தில் தங்களது நிறுவன வேலையை முடித்துவிட்டு கோவையை நோக்கி ஓட வேண்டும். நீ கண்காணித்தது போதுமென அதட்டி தோழியை இங்கே அழைத்து வந்துவிட வேண்டும். மனதிற்குள் உறுதியுடன் தீர்மானித்தவன் ரூஹி சற்று நேரம் ஓய்வாக இருக்கட்டும் என ராவத் கூறியதனால் அந்த அறையிலிருந்து வெளியேறினான். ரூஹி இனிமே சீக்கிரமா ரெக்கவர் ஆகிடுவா அபி. அவ எவ்வளவு சீக்கிரமா ரெக்கவர் ஆகுறாளோ அவ்வளவு அவசரமா அவ ஜூஹியை இங்கே எதிர்பார்ப்பா. ஸோ எதை செஞ்சாலும் சீக்கிரமா செஞ்சு முடியா அபி. ராவத்தின் அறிவுரையை மனதில் ஏற்றிக்கொண்டு உடனே தனது நிறுவனத்தை நோக்கி விரைந்தான் அபிஜித். அங்கே பணியாற்றுபவர்கள் மொத்தம் ஆறு பேர். அந்த அறுவரும் இம்மூவருடன் மொஹாலியில் ஒன்றாக பயின்றவர்கள்தான். படித்து முடித்ததும் ஒரே நிறுவனத்தில் பணியில் அமர்ந்து அனுபவம் கிட்டியதும் தனியாக நிறுவனம் அமைக்கும் எண்ணத்தில் தொடர்ந்து அங்கே பயணிப்பவர்கள். தனது அந்த தோழமைகளிடம் ரூஹிக்கு நினைவு திரும்பிய தகவலை சொல்லிவிட்டு தற்போதைய பிசினஸ் டீலை விரைந்து முடிக்க ஒத்துழைக்குமாறு கேட்கவும் தான் அவன் அங்கே இப்பொழுது செல்கின்றான். அவன் யாருக்காக இவ்வாறு அனைத்தையும் சீக்கிரம் முடிக்க வேண்டுமென பரபரக்கின்றானோ அந்த ஜூஹி என்ற மகிமாவோ ராஜநாராயண விலாசத்தில் தனது அறையில் வைத்துவிட்டு சென்ற தனது மொபைலை காணாது வலை வீசி தேடிக்கொண்டிருந்தார். எங்க போச்சு, டேபிள்ல தானே சார்ஜ் போட்டு போன என்ற புலம்பலுடன் தேடுதல் வேட்டையில் இறங்கியவள் தனது அறையை அமளி துமளி ஆக்கி கொண்டிருக்க அந்த நேரம் அங்கே வந்த அனுஷியாவின் புத்திரி மதுரிமா அவளது புடவையின் முந்தானையை பிடித்து இழுத்தாள். உன்னை பெரிய தாத்தா கூப்பிட்டாங்க. அவளது குரலில் கவனம் கலைந்த மகிமா மதுரிமாவின் உயரத்திற்கு முழங்காலிட்டு அமர்ந்தாள். மதுபட்டு, அத்தையோட மொபைல காணும்டா, எந்த திருட ரூமுக்குள்ள புகுந்து எடுத்துட்டு போனான்னு தெரியல, தேடி பார்த்துட்டு ஓடி வந்துடுறேன் சரியா, பெரிய தாத்தா கிட்ட சொல்லிடு. ம் அவள் கூற மதுரிமாவும் தலையை உருட்டிவிட்டு ஓடிவிட்டாள். மகிமாவின் புலம்பலோ அவள் சென்றதும் கூட தொடர்ந்தது. எந்த வீணா போனவன் என் மொபைல் எடுத்தான்னு தெரியலையே, இப்ப நான் என்ன பண்ணுவேன்? அந்த அறைக்கு வெளியே நின்றபடி இதை கேட்டுக்கொண்டிருந்தான் அசோகமித்ரன். ஒரு காலை சுவற்றில் ஊன்றி மறு காலை தரையில் பதித்து கரங்களை தனது மார்பின் குறுக்கே கட்டிக்கொண்டு நின்றிருந்தவனுக்கு அறைக்குள்ளிருந்த மகிமாவின் புலம்பலும் அவளது அலைக்கழிப்பும் கேட்க சுவாரஸ்யமாக இருந்தது போல. அவனது இதழோரம் சிரிப்பொன்று முகிழ்ந்திருந்தது. அதில் நையாண்டியும் அலட்சியமும் சரி நிகர் சமானமாக கலந்தே இருந்தது.
தனது தேடலின் முடிவில் தோல்வியையே சந்தித்த மகிமா இதற்கு மேலும் தாத்தாவை காக்க வைக்க விரும்பாமல் சோர்ந்த முகத்துடனே அறையிலிருந்து வெளிப்பட்டாள். அவள் வெளிப்பட்டதும் புன்சிரிப்பை அடக்கியவன் அவளை இன்னும் சீண்டும் விதமாக சீட்டியடித்தான். திரும்பி நின்று அவனை முறைத்த மகிமா, நீ ஏன் ரூம் வாசல்ல என்ன பண்ணிட்டு இருக்க என்று சந்தேகமாக வினவ, ஒன்னும் என்று தோள்களை குலுக்கினான் அசோகமித்ரன். ஆனால் அவனை நம்பவில்லை என்பதற்கு அடையாளமாக உதட்டை சுழித்து காட்டிவிட்டு அங்கிருந்து நடையை கட்டினாள் மகிமா. அப்பொழுது அசோகமித்ரனது பார்வைக்கு கிடைத்தது அவளது மேல் தோளில் வரையப்பட்டிருந்த மல்லி மொக்கு டாட்டூ. அடுத்த கணமே அவனது கண்கள் அவனை அறியாது அந்த டாட்டுவை ரசிக்க ஆரம்பிக்க மீண்டும் சீட்டி எடுத்தபடியே அவளை தொடர ஆரம்பித்திருந்தான் அவன். அடுத்து என்ன நடக்கப் போகின்றது என்பதனை பொறுத்திருந்து பார்ப்போம். இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன்.